Hi, good morning to all. இன்றைக்கி காவேரி என்ஜினை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். GTRE GTX 35 VS காவேரி என்ஜின் இந்தியாவின் பெங்களூருவில் உள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் DRDO ஆய்வகமான கேஸ் டர்பைன் ஆராய்ச்சி நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டது. ஒரு வடிவமைப்பு காவேரி முதல் முதலில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் உருவாக்கிய HAL Tejas light compact aircraft மாடல்களை உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டிருந்தது. 2008இல் அதிகாரப்பூர்வமாக தேஜாஸ் திட்டத்திலிருந்து துண்டிக்கப்பட்டது. ஏறக்குறைய 10 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காவேரி என்ஜினின் உலர் மாறுபாடு தற்பொழுது DRDO கட்டக்கை இயக்கும் வகையில் உருவாக்கப்பட்டு வருகிறது. 1986ஆம் ஆண்டில் Indian பாதுகாப்பு அமைச்சகத்தின் இலகுரக போர் விமானத்திற்காக உள்நாட்டு மின் உற்பத்தி நிலையத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தை தொடங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட்டது. பில்லியன் செலவாகும் என்று கணக்கிடப்பட்டது. 1995இல் கபினி கோர் இயந்திரம் முதன் முதலில் இயங்கியது. 1996 மற்றும் 96இல் தரை சோதனை நடத்தப்பட்டது. 98இல் சோதனையில் இருந்தன. 99ஆம் ஆண்டு இறுதியில் LCA முன்மாதிரியில் முதல் விமானம். இருப்பினும் அரசியல் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களால் காவேரி மேம்பாட்டு திட்டத்தின் முன்னேற்றம் தாமதமானது. 2002ஆம் ஆண்டில் காவிரியின் தொழில்நுட்ப சவால்கள் குறித்து சில தகவல்கள் பகிரங்கமாக வெளியிடப்பட்டன. 2004ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் காவேரி ரஷ்யாவின் General Institute of Aviation Motors CIAM உதவியுடன் GTRE காவேரி என்ஜின் செயல்திறனை நன்றாக சரி செய்யும் நோக்கத்தை பொருத்த முயற்சிக்கிறது. ஆகஸ்ட் 2, 2010 வரை சோதனை வெவ்வேறு உயரங்களில் காவேரி என்ஜின் செயல்திறனை உருவாக்குதல் மற்றும் மேக் 1 வேகத்தை அடைதல் ஆகிய முக்கிய மைல்கல் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது. மாஸ்கோவில் உள்ள குரோமோவ் விமான ஆராய்ச்சி நிறுவனத்தில் காவேரி முன்மாதிரி K3 K9 வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. குரோமாவில் உள்ள ஃப்ளையிங் டெஸ்ட் பெட் என்ற இடத்தில் சோதனை நடத்தப்பட்டது. என்ஜின் புறப்பட்டதிலிருந்து தரையிறங்கும் வரை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக 6000 மீட்டர் உயரம் வரை பறந்தது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO அமைப்புப்படி IL-76 விமான சோதனை படுக்கையை அதன் முதல் விமானத்தில் 0.6 மேக் வேகத்தில் பறக்க இந்த இயந்திரம் உதவியது. விமானத்தின் போது என்ஜின் கட்டுப்பாடு, செயல்திறன், ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தது. இந்த சோதனையின் மூலம் காவேரி என்ஜின் வளர்ச்சி திட்டத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லை நிறைவு செய்துள்ளது. ஏப்ரல் 2011 வரை காவேரி என்ஜின் FTP சோதனையின் முதல்கட்ட சோதனைகளை வெற்றிகரமாக முடித்துவிட்டன. திட்டமானது அதன் லட்சிய நோக்கத்தால் பல விமர்சனங்களை ஈர்த்தது. அது மேற்கத்திய தொழில்நுட்பத்திற்கு எதிராக போட்டியாக காணப்பட்டது. நீடித்த வளர்ச்சி நேரம், அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படாத செலவுகள், பிரச்சனைகள் பகுப்பாய்வு செய்வதில் டிஆர்டிஓவின் தெளிவு மற்றும் திறந்த தன்மையை மேம்படுத்தியது. ஆகஸ்ட் 2010இல் தாமதத்திற்கான காரணங்கள் குறித்து பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு ஏபி இன்சியோ அதிநவீன எரிவாயு விசையாழி தொழில்நுட்பங்களின் வளர்ச்சி, தொழில்நுட்ப சிக்கல்கள், தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய நாடுகளால் முக்கியமான உபகரணங்கள் மற்றும் பொருட்கள் கிடைக்காதது மற்றும் தொழில்நுட்பங்களை மறுப்பது, நாட்டில் பரிசோதனை வசதிகள் இல்லாததால் வெளிநாடுகளில் பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. திறமையான தொழில்நுட்ப நிபுணத்துவம் வாய்ந்த மனித வளம் கிடைக்காதது. காவேரி என்ஜின் IL-76 விமானத்துடன் ரஷ்யாவின் குரோமோவ் விமான ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டது மற்றும் 12 கிலோமீட்டர் அதிகபட்ச உயரம் மற்றும் அதிகபட்ச முன்னோக்கி வேகம் 0.7 மேக் வரை விமான சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது. 2021 குளிர்கால அமர்வின் போது ராஜ்யசபாவில் அரசாங்க அறிக்கையின்படி HAL Tejas FOC மாறுபாடு அதிக உந்துதலை கோருகிறது. தற்போதைய காவேரி என்ஜின் கட்டமைப்பை வழங்க முடியாது, எனவே பயன்படுத்தப்படாது. இன்ஜின் முக்கியமான தொழில்நுட்ப களங்களில் உயர் தொழில்நுட்ப தயார் நிலையை அடைந்தது. காவேரி என்ஜின் திட்டத்தில் இருந்து தெரிந்துகொள்ளும் முறையைப் பயன்படுத்தி வெளிநாட்டு கூட்டாளிகளின் உதவியுடன் HAL AMCAக்காக ஒரு புதிய இயந்திரத்தை கூட்டாக உருவாக்க முன்மொழிவு உள்ளது. 2026க்குள் காவேரி என்ஜின் DRDO கட்டக்குடன் ஒருங்கிணைக்க GTRE இலக்கு வைத்துள்ளது. வெளிநாட்டு உதவி. 4 ஜூலை 2014 அன்று Indian ஊடக அறிக்கையின்படி, இந்தியாவின் போர் ஜெட் என்ஜின் திட்டத்தை புதுப்பிக்க பிரான்ஸ் 1 பில்லியன் யூரோ முதலீடு செய்ய முன்வந்தது. 2020ஆம் ஆண்டு காவேரி எரிவாயு விசையாழி உள்நாட்டு தேஜாஸ் போர் விமானங்களை இயக்குவதைக் காணக்கூடிய ஒரு கூட்டு மேம்பாட்டுத் திட்டத்தை முன்மொழிகிறது. நவம்பர் 20, 2016 அன்று ரஃபேல் ஜெட் விமானங்களுக்கான ஆப்செட் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக காவேரி என்ஜினை புதுப்பிக்க DRDO மற்றும் பிரெஞ்சு ஸ்னக்மா ஒப்பந்தம் செய்துள்ளது. ஏரோநாட்டிக்ஸ் கிளஸ்டருக்கான DRDO director general Sibi Ramanarayanan உறுதிப்படுத்தினார். 2018ஆம் ஆண்டில் இந்த என்ஜின் LCA தேஜாஸில் ஒருங்கிணைக்கப்பட்டு சோதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. J-200, General Electric F414 மற்றும் ஸ்னக்மா M88 போன்ற பிற சமகால போர் இயந்திரங்களுடன் மிகவும் ஒத்திருக்கிறது. இது மிகக் குறைந்த பைபாஸ் விகிதத்தைக் கொண்டுள்ளது, 0.16.1. முந்தைய என்ஜின்களில் இதுபோன்ற குறைந்த அளவு பைபாஸ் ஆஃப்டர் பர்னர் மற்றும் நாசில் குளிர்ச்சிக்கு மட்டுமே தேவைப்பட்டது. முன்னாள் இயக்குனர் ஒய். திலீப்பின் கூற்றுப்படி, தற்போது 73 கிலோ நியூட்டன் இன்ஜினில் ஒரு ஆஃப்டர் பர்னருடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இது செல்ல தயாராக உள்ளது மற்றும் அதை குழு HAL தேஜாஸில் பறக்க முயற்சி செய்கிறது.